Chennai city prime லொகேஷன்ல சுத்தி வீடுகளுக்கு மத்தியில் இடம் தேடிட்டு இருக்கீங்களா? பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன்ல ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் எஸ்ஆர்எம்லேருந்து ஜஸ்ட் 1.8 கிலோமீட்டர்லேயே வந்து இது லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா பார்த்துங்க. அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்கள் GST road வரைக்கும் போகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஆனால் போகிற வழியிலே எல்லாமே இருக்குது அப்படின்னா பார்த்துங்க. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து GST ரோட ரீச் பண்ணிடலாம். இடம் வாங்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு ஒரு சூப்பரான சைட் அப்படின்னு சொல்லலாம். VALUE REALITTY வழங்கும் Serasa Eminant சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு 4 ஏக்கர் ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 120 பிளாட் இருக்கு. எல்லா ஃபேஸிங்குமே அவைலபிளா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சேட்டா சொல்லணும் அப்படின்னா பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன் Kattangulathur ரயில்வே ஸ்டேஷனுக்கும் மிடில் தான் உங்களுக்கு இருக்கு. சைட் நியரே வந்து பாத்தீங்கன்னா ZOHO, Mahendra city அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே லொக்கேட்டா இருக்கு. ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே வந்து சரௌண்டிங்லேயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபெசிலிட்டியுமே எல்லா அம்யூனிட்டியுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்டை சுத்தியே இருக்கு. சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி தான். அழகா 24 to 30 ஃபீட்ல வந்து பாத்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு சோலார் லைட்டுமே கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியுமே இங்க பக்காவா இருக்கு. ஜஸ்ட் 30 அடியிலே உங்களுக்கு வந்து குடிக்கிற தண்ணியுமே இங்க கிடைக்கும் அப்படின்னா பாத்துங்க. இந்த சைட்டை சுத்தி உங்களுக்கு வீடுகள் அப்பார்ட்மெண்ட் இருக்கிறதால அழகான இடம் வாங்கி நீங்க வீடு கட்டிடலாம். அந்த அளவுக்கு சூப்பரான சைட் தான். அதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு DTCP RERA அப்ரூவ்டோட ஜஸ்ட் 29 லேக்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 50 இயர்ஸ்க்கான டாக்குமெண்ட்டுமே இங்க இருக்கு. 90% லோன் வந்து இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட் ஒரு 5 லட்சம் உங்க கையில இருந்தாலே போதும். அழகா இந்த சூப்பரான ஒரு பிரைம் லொகேஷன்ல நீங்க இடம் வாங்கிடலாம். டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கனவு இல்லத்தை நீங்க வந்து புக் பண்ணிக்கிங்க.